ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம அஞ்சு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பூர்ணிமா வந்து ஐந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மணிச்சந்திரா அவர்களுடைய செலிப்ரேஷன்ஸ் பெங்களூரில் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணார் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கடுத்து கண் கலங்க ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுடைய முதல் வீடியோ வரப்போகுது காய்ஸ். ஸோ சர்ப்ரைஸ், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அதை அர்ச்சனாவுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து கூடிய விரைவில் ஒரு வீடியோவாக வரும் அப்படிங்கிற அப்டேட்டு. ஸோ இப்போ ஊட்டியில் சில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் அவர்களுடைய முதல் இன்ஸ்டாகிராம் உடைய போஸ்ட்டு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாயா ஸ்குவாட், மாயாவுக்கு எழுதின ஒரு கடிதம். அது மட்டும் இல்லாமல் சொன்னதை செய்த விஷ்ணு. ஸோ இவ்வளோ டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பிரதீப் விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பூர்ணிமா ஐந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு எழுதின கடிதம் என்னடா இது அப்படின்ற மாதிரி புதுசாக இருக்குது. ஸோ மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க, அது உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, மக்கள் நிறையா பேர் வந்து என்னை பாராட்டியிருந்தாங்க, நிறைய பேர் வந்து என்னை கேவலப்படுத்தியிருந்தாங்க. பட் it's okay, ஒரு லவ் இருக்கிற இடத்துல ஹேட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்வாங்க. அதனால் நான் வந்து அதை இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்றத தாண்டி நான் பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் விருப்பப்படுறேன். ரிவ்யூவர்ஸுக்கு வந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில பேர் அந்த கழுவி ஊற்றிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து சாரியும் என்னை பாராட்டியவர்களுக்கு தேங்க்யூம் வந்து போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பூ எப்போ பூக்க போகுது அப்படிங்கிறது நானும் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இது மக்களுக்கு எழுதின கடிதம். அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்களுக்கு எழுதாமல் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கும் எழுதுறாங்க. ஸோ முதல் போட்டியாளர் அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா, நீ வந்து சூப்பராக உன் கேம் வந்து எனக்கு இருந்துச்சு, நீ உன் ப்ளே பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். நீ கூட எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட கூப்பிட்ட, நான் கண்டிப்பாக வரேன், ஒரு நாள் சாப்பிடையும் வரேன். அது மட்டும் இல்லாமல் ட்ரிப்பு நம்ம போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ பொட்டியை கிட்டே கட்டிடு, ரெடியாரு, நான் வந்து வரேன். ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து ட்ரிப் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து பூர்ணிமா வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கடிதம் அர்ச்சனா. அடுத்து மணி, ஏய் ஒரு ஜாய்ஃபுல் பர்சன்ரா, super, I being with you is very very ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் மீட் பண்ணுவோம், ஆல் the பெஸ்ட்டா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயா. ஸோ மாயா பொறுத்த வரைக்கும் you are a real winner. எப்படி you are real winner? அப்போ ரியல் வின்னர் தான் அர்ச்சனான்றாளா, என்ன சொல்ல வரான்னு தெரில மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து சொல்லிட்டு கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க, நான் வந்து என்னுடைய விஷயங்கள் எல்லாம் வந்து உங்ககிட்ட அழுது புலம்பி கண்ணீரால் என் காலை வந்து உங்கள் காலை வந்து கழுவி நான் வந்து சொல்லிட்டேன் போதுமான அளவுக்கு, but you are a very good player அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் அவர்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஜெம் ஆஃப் the person அப்படிங்கிறது தெரியும். But out side the house நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். But inside the house you are a very பயங்கர என்ன சொல்கிறது ஒரு டெரிஃபிக்கான ஒரு கை. அதனால் அதை வந்து நான் வந்து கொஞ்சம் மறக்கணும்னு நினைக்கிறேன். வெளியே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் விஷ்ணு, ஏன்டா டேய் you are a competitive and sportive ஒரு பர்சன், ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபோன் கால் பண்ணுங்க. நான் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு உங்களை தேடி நான் வரலனா அடுத்து என்ன ஏதாவது கேளுங்க அப்படின்ற மாதிரி வேற லெவலில் அவங்க வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குங்க. சரியா? மக்களுக்கு கடிதம், அஞ்சு ஃபைனலிஸ்ட் கடிதம், எப்படி ஒன்னே வேற லெவலு, இந்த ரெண்டு வேறையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து அர்ச்சனா அவர்களுடைய வீடியோ எங்கப்பா இருக்கு, எங்கப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் சில் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே இங்கேயே சில்லா இருக்கு, சென்னையிலேயே குளிர்ந்து கிடக்கு, அதில் ஊட்டியில் வேற போயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஊட்டிலேயும் ஒரு க்ரூ இருக்குல்ல, அந்த சர்ப்ரைஸ் குரூப் இருக்கும் தெரியுமா, போய் எங்கேயாவது சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த குரூப் வந்து அர்ச்சனா வச்சு ஷூட் பண்ணிட்டானுங்க போல. அந்த வீடியோக்கான கிளிம்ஸ்லாம் வந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட ஸ்டில் அப்படி கப்பை வச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்காங்களா. ஸோ கூடிய விரைவில் அந்த வீடியோஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதில் வந்து க்ளோஸான அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி அவங்களுக்கு மட்டும்தான் இன்வைட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒரு லிமிட்டடாக ஒரு பீப்புள்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதற்கான ஒரு வீடியோ கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும், டீசர் மாதிரி. ஸோ சர்ப்ரைஸ் அர்ச்சனா கூடிய விரைவில் மக்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஏம்மா சீக்கிரமா போட்டு தொலைமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் வீடியோ போட்டுட்டு கடிதம் கடிதமாக எழுதிட்டு இருக்காங்க. இன்னும் மக்கள் ஓட்டில் ஜெயிச்ச நம்ம அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கடிதம் கூட எழுதாமல் இருக்கிறது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா காண்டாக தான் இருக்குது. சீக்கிரம் எழுதுமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். சரியா, நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, அர்ச்சனா வந்து பார்த்தீங்களா லைக் போட்டாங்க விஷ்ணு விஜய் போஸ்ட்டுக்கு. ஸோ விஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, பூர்ணிமா மாயா அந்த கும்பல்லேருந்து எவன் ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்கவே விடக்கூடாது, நம்மளேருந்து எவனா ஜெயிச்சானா நான் வந்து ஆயிரம் வாழா பட்டாசு வெடி பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரா. சொன்னோடனே போனார், ஒரு ஆயிரம் வாழை வாங்கினாரு, எடுத்து அப்படியே ஒரு ரோலிங்கை போட்டு பட்டாசு விஷ்ணு அப்படின்ற மாதிரி கொளுத்தி போட்டு டப்ப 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 டப்பன்னு வெட்டிக்க வச்சு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே நடந்து ட்ராவல் பண்ணி சோலோவாக எடுத்த அந்த ஒரு ஃபோட்டோவை ப்ளஸ் வீடியோவை அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணியிருக்காங்க. டேய் என்னடா இது சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் வைலண்ட்டா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்டாலும் நாங்களாம் சைலண்ட்டாக இருந்தாலும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வாய்ஸில் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good. சரிங்களா? அடுத்து தினேஷ் அவர்கள், அவர் வந்து வெளியே வந்த பிறகு அவர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ எனக்கு கேம் சேஞ்சர் அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து விளையாடி இருக்கலாம், அதில் சில விஷயங்கள் வந்து வேறு மாதிரி போயிடுச்சு.
ஆனால் நான் உள்ளே இருந்த வரைக்கும் எனக்கான நீங்கள் ஆதரவு வந்து கொடுத்துருக்கீங்க. கூடிய விரைவில் என்னுடைய இன்டர்வியூஸ் வந்து வரும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் ரிவ்யூவர்ஸ் முதற்கொண்டு எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் வந்து நன்றி, மக்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. கொஞ்சம் ஏமாற்றம் இருந்தது அவருடைய ஸ்பீச்சில். அதாவது இந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் விளையாண்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் பேலன்ஸ் பண்ணுற வரைக்கும் பர்சனல்லையும் அவர் உள்ளே போகும்பொழுது கொஞ்சம் அந்த பாண்டை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி போனார். அதனால் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணாமல் இருந்தார் அப்படிங்கிறது எவிடெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. தினேஷ் அவர்கள் கேமுக்கு கொஞ்சம் ஐயோ வெளியே அந்த பர்சனலாக நமக்கு அட்டாக் ஆகுமோ அப்படி போகுமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய வீடியோ அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு இன்டர்வியூ வரும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி அவர் வந்தோடனே நம்ம வந்து கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணலாம் அதை பார்த்துட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்களுடைய செலிப்ரேஷன்ஸ், இதை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும்ங்க. ஏன்னா மணி சும்மாவே இல்லை. பெங்களூரில் போனால் ஒரு செலிப்ரேஷன், சென்னையில் வந்தால் ஒரு செலிப்ரேஷன்ஸ், சும்மா ரன்னர்னு சும்மா சொல்லடா செலிப்ரேஷன் பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி சும்மா கிருட்டு கிருட்டுன்னு அவரை தூக்கி வச்சு அதை கொண்டாடுறதுக்கு ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது. அதுவும் பெங்களூரில் சரியான கூட்டம் மணிக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வந்து அவர் எமோஷனல் ஆகி ரொம்ப அழுக ஆரம்பித்தோன்னே கை வந்து அப்படியே கண்ணீரை வந்து துடைக்குது. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மணிச்சந்திரா அவருடைய செலிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. விஷ்ணுவும் அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சர்ப்ரைஸ், சென்னை சர்ப்ரைஸாக ஏதோ ஒரு இதுலேருந்து பண்ணாங்க. அவரும் அந்த போக்கிரி பொங்கல் டான்ஸுக்கெலாம் வந்து டான்ஸ் பண்ணி வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து மாயா ஸ்குவாட். ஸோ மாயா ஸ்குவாடுக்கு இவங்க ஒரு கடிதம் எழுதினாங்கல்ல மாயா, அடுத்து அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி அக்டோபர்லேருந்து உங்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், உங்களுக்கு சில ஃப்ளாஸ் இருக்குது, இருந்தாலும் உங்களுடைய கேம் நாங்கள் வந்து பிடிச்சி போயிருக்கோம். ஸோ கேம் விட்டுட்டு போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதோட அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேலண்ட், நீங்கள் ஆர்டிஸ்டாக நீங்கள் காட்டணும், படங்கள் நிறையா நடிங்க, உங்களுக்கான சப்போர்ட்டை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மாயா ஸ்குவாட்லேருந்து லெட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிக்குது மாயாவுக்கு. ஸோ இனிமேல் நீங்கள் எங்களை தான் என்டர்டெயின் பண்ணணும், கேம் பற்றி யோசிக்காதீங்க, முடிஞ்சு போச்சு அது. அதில் என்ன தான் நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அதை தூக்கி போட்டு போயிட்டே இருங்க, நீங்கள் உங்களுடைய படத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி அதை முடிக்க பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த ஐடி வந்து கொடுத்துருந்தாங்க. So that is good. So இதுதான் கைஸ் இருக்கிறதுக்கு அப்டேட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.